நீங்க எங்கே போயிட்டு வர?
நான் ஒன்றே பார்க்க வந்தேன், எங்கே போகிறேன்?
எதுக்கு எதுக்கு பார்க்க வந்த சொல்லு, காரணத்தை சொல்லு. காரணம் இல்லாம ஒன்னே தான் பார்க்க வந்தா எதுக்கு பார்க்க வந்த? காரணத்தை சொல்லு.
சும்மா வந்தேன்ப்பா, சும்மா வந்தேன்.
ஆ, சும்மா எதுக்கு வந்த காரணத்தை சொல்லு. இல்லை இல்லை இல்லை, எங்க போறீங்க? வா, விளையாட போற.
விளையாட போறேன்.
இப்பதான் ஸ்கூலுக்கு போயிட்டு வந்தா பேக்க கூட ஒழுங்கா உள்ள உள்ள எடுத்து வச்சுட்டு கை கால் கழுவிட்டு முதல்ல சாப்பிடு, டியூஷன் போகணும். இங்க வா, விளையாட்டு. இங்க வா, இங்க வா. உனக்கு விளையாடுறது வந்து சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை தான் விளையாடணும். இப்போ இங்க வா, கை காலை கழுவிட்டு முதல்ல சாப்பிடு. சாப்பிட்டு கொஞ்ச நேரத்தில் டியூஷன் போகணும். இங்க வா, முதல்ல படி.
நான் விளையாட்டு வரேன்.
ஆ ஆஹா, பாருல சொல்லு, நான் சொல்லு சரிதானே?
விளையாட்டு வரேன்.
ம் சரி.
முதல்ல போ, முதல்ல கை காலை கழுவு.
நான் விளையாட்டு வரேன்.
ஏடா சரி, ஒரு மரியாதை இல்லையாப்பா. அச்சா புள்ள பையங்க ஏடா ஒரு சொல்லு கேட்க மாட்டேங்கான. என்ன செய்யணும்ல? எல்லா பையனும் அப்படிதான் இருக்கான். ஓமா எப்படி இருக்கான்?
ஆமாவே சின்ன பையன்ல
சின்ன பையன்ல என்ன? ஐயோ ஏன்னா அங்க எட்டி பார்க்காம இரு.
ரெண்டு வயசு தானே ஆகுதான் அவனுக்கு.
டேய்
வழி கடந்து
ஆமாம், ரெண்டு வயசு தானேப்பா.
இல்லைங்க வா.
கண்ட தனங்கள் எல்லாம் தானே தீர்த்தமாடி அந்த கொட்டார கரையதில பகவதிய வாசலில சாமாதி சாமத்தில சாமத்தில சதி சாம வேளையில
கரையதிலே வாசலிலே சாமத்திலே இலே
முட முடக்கு போறான்.
வேளையில
சாமாதி சாமத்திலே சாமத்திலே
சாமத்தில
சதி சாம வேலையிலே வேலையிலே
அவன் அடைத்திருக்கும் வடகதவை அதட்டு மெல்ல தட்டும் போது ஆனேன பகவதிய பதறி நல்ல ஒளிந்து அடைத்திருக்கும் வடகதவை அவதான் திறந்து கொடுத்த வேளை இதை யாரென்று அறியலையோ.
அடைகதவை தட்டும் போது பகவதியால் தான் முழிந்து அடைகதவை கொடுக்கும் வேலை அரியலையே
நாங்க இலையில பிறந்தவல்ல கடவுளோட திருமகல்ல எம் ஏச்சி மகன் சொன்ன வேலை அதில ஒரு நிலையம் வாங்கி ஏழு நிலையம் வாங்கி ஏழுடாரம் திரவியத்தைய காத்து ஒரு வேளையில நல்ல புனல் உரதியில சாரியாருட தெருவதியில பெரும்புளையன் பெரும்புழைச்சி பெற்றெடுத்த மகளான மா உசைக்கு பெண்ணாலுக்கு பதினாறு வயதில பருவதிசை அடைந்த வேளை ஏழரை கட்டியல்லோ இப்ப சாவடி வைத்தானே.
பிறந்தவன் தான் திருவலந்தான் வேலைய ஆக வாங்கிய ஏற்றைய இலே அதிலே அவைக்கே ஆக ஆகு அதிலே வேலை அல்லோ ஆனே
நகை போட்டு அழகு பார்க்க பூரங்களை அணைந்து கொண்டு கொட்டார கரையடியில பகவதிய வாசலில கண்களை கட்டினானே.
பார்த்து கொண்டு ஆனே
மாயாண்டி சுடலைக்கின்றான் குண்டலூர் மையானத்தில் ஒரு ஏழு மாத சூளை வல்லை ஏக வைக்கும் வேளையில இழந்து நாடி சென்ற வேளை பகவதியால் கண்ணை கட்டி ஏழைதான திரவையத்தை கொள்ளையிட்ட மந்திரவாதி இரவதியிலே ஆபரணமா உண்டு செய்து தாய் மகனான பெற்றெடுத்த பிள்ளையான ஆவு செய்யும் அழகு உச்சி முதல் உள்ளங்கால் வரைக்கும் அழகு போட்டு பார்க்கையீடு மாய சுடலை ஐயா விட்டு வாழைதான் கட்டி போட்டு வைத்ததான கையால சாம்பல் கொண்டு வீசும் வேலை கண்கொண்டு அவள் ஐயா நான் கொள்ளையிட்டு போனவனை போனவனை எடுக்க வேணும் கருவறுத்து போன வேலை நான் கருவறுக்க வேணும்.
ஐதான் ஆனத்தில் ஏட்டு வேலைய யாக யாக அக்கு வரைக்கும் இலே வேலை ஐயரக்க வேலை வேலை.
உனக்கு கால் கிடக்கணும்.
காலைல தெரிஞ்சது கிழக்கு காலை நம்ம வந்த போது.
இன்னும் ரெண்டு கிடக்கூடாது.
நம்ம நாட்டுனா என்னது, நம்ம பாரம்பரியம். நாயில தெருவுல கிருவுல அவுத்து விடாதீங்க. நம்ம நாயில ஆட்டை கடிக்கன்னு தெரியும். சில ஆட்டு நிறைய நாய்களை ஆட்டை கடிக்க, அந்த ஆட்டை கடிக்கிற நம்ம நாய்க்கு கெட்ட பேர் வருது. தயவு செஞ்சு ஆட்டை மட்டும் கடிக்க விடாதீங்க. மக்கள் எல்லாரும் நாட்டு நாய் பாரம்பரியத்தை நம்ம எல்லாரும் காத்து நம்ம பெரிய லெவல்ல கொண்டு போவோம். நம்ம தான் எல்லாமே. நாட்டு நாய் இனங்களை கண்டிப்பா கட்டி காப்போம். எல்லாம் நமக்கு தான். நாட்டு நாய் இனங்கள்னாலே நம்ம தான், நம்ம தான் நாட்டு நாய் இனம்.
ஏல எங்க இருந்து வர? எங்க வீட்டு வர? குளிக்க வந்த? இந்த குளி.
நம்மளுக்கு எங்க லவ் ஓடுது?
ஏன்னா நீ முதல் ஒரு பிள்ளைய லவ் பண்ணல, அந்த பிள்ளை பேர் என்னது? பென்சிங்காவா சொன்னாவா? ஆமா, என்ன இருக்கண்ணே? என்ன இருக்கா?
தாத்தா இது ஏறணுமா? எல் தம்பி, நான் சரி கொடுத்துறேன். ஆமா, ஃபயர் அனுப்பிச்சா நீ இருக்கான்னு கேட்க வேணாம்.
ஏய், எங்க போயிட்டு வர?
நான் டியூஷன் போயிட்டு வரேன். நீ எங்கே போயிட்டு வர?
நான் தோட்டத்துக்கு போயிட்டு வரேன்.
சரி, இப்போ எங்கே போகிற?
நான் தாத்தா வீட்டுக்கு.
சரி, என்ன டியூஷன்லாம் போகிறது இல்லை நீ?
நான் எங்க டியூஷன் போவேன்? நான் ஸ்கூலில் வச்சே படிச்சுட்டு வரதான்.
ஸ்கூல் வச்சே படிச்சது தான், டியூஷன்லாம் போகிறது கிடையாது.
டியூஷன் டியூஷன் வீணாக எதுக்கு இரநூத்தம்பது ரூபா கொடுக்கணும்? நம்ம படி வீட்டில் படித்தா படித்தா மார்க் எடுப்போம், படிக்கலன்னா மார்க்கு கிடையாது.
அதான் சரிதான், அதான் சரிதான். ஸ்கூலுக்கு போகிறது சரியாக தான் இருக்குது. என்ன ஸ்கூலுக்கு போய் தான் ஆகணும்.
அதான்.
போகுது. சரி, அன்னைக்கு தண்ணி பஞ்சாயத்து விட்டாங்க, என்னாச்சு?
புல்லமங்கலம் கிராமத்தில் அருள்பாலித்துக் கொண்டிருக்கும் அருள்மிகு ஸ்ரீ ஈஸ்வர மூர்த்தீஸ்வரர் ஸ்ரீ முத்தாரம்மன் ஸ்ரீ உச்சினி மாகாளியம்மன் திருக்கோவிலில் அருள் தரும் மணியோசை. நேரம் இரவு ஏழு மணி.